Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Vijay.
Saraswati Vijay.
This is Prasitya Vijay.
So இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ராவல் vlog தாங்க. ட்ரெடிஷ்னல் கிடையாது, அது பேர் என்ன, Devotional travel vlog.
Devotional.
So Tiruchendur ஃபேமிலியோட போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான ட்ராவலு நல்லா பிளான் பண்ணி பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணி சாமியை பார்த்துட்டு வந்தோம். எப்படி போனோம், எதுலெல்லாம் நாங்கள் புக் பண்ணோம், எந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிள்ளைங்களுக்கு இருந்துச்சு, நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணோன்றதான் இன்னைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hola.
ஹாய், இன்னைக்கு திருச்செந்தூர் போக போறோம்.
ஸோ வந்து எங்கள் அம்மா வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டு ஆன் the வேல இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்ச நேரம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அம்மா வந்து இப்போ வரைக்கும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக வந்தோன்னே எங்களுக்கு பிடிச்ச ஃப்ரைட் இட்லி நாங்கள்.
சரி ரோமா, திருச்செந்தூர்ல என்ன சாமி இருப்பாங்க?
முருகன்
ஏ கரெக்டாக சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டில் எங்கே இருக்காங்க முருகன்?
முருகன் இருக்காங்க, இருக்காங்க.
ஆ
இந்த
இங்கே இருக்காங்க பாரு, இவங்க தான் முருகன். இங்கே பாரு, இவங்க தான் முருகன்.
இங்கதான் தெரியும்.
ஆ ஸோ இவங்கள போய் ஆ நம்ம நம்ம போய் திருச்செந்தூரில் போய் பார்க்குறோம்.
இருக்காங்க.
இவங்கள்ட்ட போய் சாமி கும்பிட்றோம். ஓகே,
அந்த மேல இருக்கும்ல அந்த சாமியை நான் கும்பிட போறேன்.
கும்பிட போறியா? சூப்பர். கடலில் விளாட்லாம்.
அப்பா
அப்பா
பிரசித்தியா வந்து ஃபர்ஸ்ட் டைம் திருச்செந்தூருக்கு பெரிய விவரம் தெரிஞ்சு வரா.
அப்பா கதை நான் மூடி எடுத்துட்டாங்க.
அப்படியா? சரி எடுத்துக்கலாம். பிரசித்தியா வந்து திருச்செந்தூர் போகிறதை முன்னிட்டு முருகர் படத்தை ட்ரை பண்ணி வரைஞ்சிருக்கா.
ட்ரை பண்ணி இல்லை, நான் கரெக்டாக வரைஞ்சிட்டேன்.
அதான் இத்தனைக்கும் அவள் டிராயிங் கிளாஸ்லாம் போகவே இல்லைங்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த யூடியூப்ல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் இருக்கிறதே பார்த்து நான் வரைகிறேன்.
பக்கத்தில் கொண்டு வா, அந்த காட்டு பக்கத்தில் வந்து.
இது ரோமா, இந்த இது வந்து ஃபுல்லாக வந்து இப்படி இல்லை யூடியூப்ல.
ஸோ
இது ரோமா, இந்த இந்த பாதி மட்டும்தான் இருந்தது. நான் வந்து மேலே தூக்கி வரைஞ்சனால கீழே வேட்டி நான் தான் போட்டேன். இந்த மயில் வந்து அங்கே இருக்கிற முருகனை பார்த்து நானே காப்பி பண்ணி வரைஞ்சது.
சூப்பர்.
இது வந்து தின்டன்.
இது வந்து காஃபி ஸ்பில் ஆர்ட்டு. பின்ட்ரெஸ்ட்ல வந்து அந்த இமேஜ் பார்த்து நான் வரைஞ்சிட்டேன். அப்புறமா வந்து பெயிண்ட் இருக்குல்ல, அந்த என்ன கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணி அதை வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டேன்.
ம் ஓ இது
அப்புறமா இதை தட்டி கலர் விட்டு இது மேலே அவுட்லைன் கொடுத்து.
இத்தனைக்கும் அவள் கிளாஸ் எல்லாம் எதுவுமே போகல, அவளாக சூப்பராக ரெடி பண்ணி வரைஞ்சிருக்கான்.
எனக்கு ஃபேவரட்டான ஃப்ரைட் இட்லி.
ஃப்ரைட் இட்லி, தோசை, சாம்பார், தட்டு இட்லி, பொடி இட்லி எல்லாம் வாங்கியாச்சு. மணி பத்தரை, பதினொன்றரை மணிக்கு ட்ரெயின். கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க. Already it's too late. Okay,
It's not late.
நீ தான் லேட்டாக சாப்பிட, மற்றவங்களாம் சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க.
ஸோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். லெவன் ஓ கிளாக்லாம் வந்துட்டோம் நாங்கள். லெவன் ஃபிஃப்டிக்கு தான் ட்ரெயின். பேட்ரி கார் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு மேடம் பார்த்து பேட்டரி கார் நம்பர் கொடுத்தாங்க, கூப்பிட்டு பேசிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் கன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்களாம் பிளாட்ஃபார்ம். கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து பிக்கப் பண்ணி கரெக்டாக இறக்கி விட்றேன்ட்டாங்க. இது சென்னையிலேருந்து வர ட்ரெயினாக எனக்கே தெரியல. நிறைய ஹோட்டலாக இருக்குது. லாக் பண்ணுற அவசரத்தில் காலை வர தெரியாமல் உள்ள விட்டேன்.
The next morning.
பிரசித்தியா, ரோமா, சரசு மூணு பேருமே அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பிட்டாச்சு.
நாங்க சன்ரைஸ் பார்க்க போறோம்.
இன்னும் சன்ரைஸே வரல.
வரும்ல திறந்து
ரோமாக்கு தூக்கம் என்ன கலையில. அங்கே பாருங்க, கழுத்தில் ஒரு குல்லாவை மாட்டிட்டு கை சூப்பிட்டு அழகாக உட்காந்துருக்கு.
கரெக்டா எந்திரி எழுப்பி எந்திரிப்பு விட்டேன், சி எழுப்பி விட்டேன். எந்திரிக்கிறாரோ எந்திரிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு வந்துருச்சு. ஒண்ணுமே எல்லாம் பண்ணவே இல்லை.
குட் கேர்ள்.
ஏறாமோ எப்ப எழுப்புனாலும் ரெடியா இருந்தியா?
இவ தான் அப்படி பண்ணான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? தூத்துக்குடியில் இருக்கோம்.
ட்ரெயின்ல
கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு ட்ரெயின் ரீச் ஆயிடுச்சுங்க. தூக்கம் வந்துடும் குளிராதுன்னு பார்த்தா அவ்வளோ குளிர், எனக்கு தூக்கமே இல்லை. போகிற கூட எனக்கு கொடுக்கலைங்க. அவ்வளோ க்ரௌடு இங்கே தாங்க இறங்குனாங்க. பார்க்கவே பயமாயிருச்சு. ரோமா குட்டியெல்லாம் எப்படி இந்த கூட்டத்துக்குள்ளே கூட்டு போய் சாமி பார்க்க வைக்க போகிறேன்னு. அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சோம். நாங்கள் பர்சனலாக எடுத்துக்கிட்டதுனால ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணாங்க ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு. இதே நம்ம கோயிலுக்கு டேரெக்டாக போய் இறங்கினோம்னா ஒரு பர்சனுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. காலையிலே ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினோடனே சரியான கூட்டம். அதை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி வந்து ரூம் புக் பண்ணியிருந்தேன் விகே ரெசிடென்சின்னு ஒரு ஹோட்டலில். ஸோ நேற்றே நான் புக் பண்ணுறதுனால கரெக்டாக காலையிலே செக்இன் டைம் வந்து அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தேன் குழந்தையெல்லாம் இருக்குன்னு. இப்போயே செக்இன் பண்ண சொல்லிட்டாங்க. ஆதார் கார்டு ப்ரூஃப் கேட்டாங்க. எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன். யாருக்கும் நான் அனுப்பிச்சி விட்டேன், எங்கே அனுப்பிச்சி விட்டேன்னு தெரியல. ரெசிட்டா நல்லா தூங்குனியா?
ரொம்ப குடுகல்டா இது, குடுகல்டா, சமத்துகள்டா.
Back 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 back.
Bag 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 bag.
ஏண்டி குழந்தையா நீ?
ரூமுக்கு ரீச் ஆகிட்டோம். ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக சூப்பராக இருக்குது. காலையில் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும், நேற்று அளவுக்கு இருக்காது. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் சாமி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஆட்டோக்காரனை கேட்டேன், ரூமில் கேட்டேன், எல்லாத்துலேயும் கேட்டிருக்கேன். அங்கே போனால் தான் க்ரௌட் பேஸ் பண்ணி தான் டைம் தெரியும். மேக்ஸிமம் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேருந்து டூ ஹவர்ஸ்க்குள்ளே பார்த்தலான்னு இருக்காங்க. முருகன் என்ன செய்கிறார்?
நாங்களும் வந்து தூங்க வேணாம்னு டிசைட் பண்ணிருக்கோம். ரொம்ப லேட் ஆக ஆக தான் வந்து ஆக்சுவலா எப்பவுமே கூட்டம் அதிகமா இருக்கும்.
ஆமாம், நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு டக்குன்னு ஓடி போய் லைன்ல நின்று சாமி கும்பிட்டா கூட சம்டைம்ஸ் முருகன் அருளால் நம்ம சீக்கிரம் சாமி கும்பிடவும் வாய்ப்பு இருக்குது.
ஆமா,
அவர் வந்து பொறுமையாக தானே நீ என்னை பார்க்கணுன்னா பொறுமையாக பார்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
என்னடி பண்ற?
என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணாதானே தெரியும். அம்மா வந்து குளிக்க போயிட்டா, பிரசித்தி அவங்க அம்மாட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கா. ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாம் பர்ஃபெக்டாக பிளான் பண்ண மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் உங்களை சீக்கிரம் கொண்டு போயிட்டு அது பெரிய சாதனை. நேராக போனேங்க. கோயில் இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்தேன். நம்ம வாக் பண்ணிடலாம். எங்கள் அம்மாலாம் வாக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் அங்கே ஒரு ஆட்டோக்கார நம்பர் வாங்கிட்டு வந்திருக்காரு. ரெடியானோட கூப்பிட்ற வந்து பிக்கப் பண்ணிக்கிங்கன்னு. நேராக கோயில் ஆர்ச்சிக்கிட்டு கொண்டு போய் விட்டுருவான் இருக்காங்க. ப்ளஸ் க்ரௌடு ஒன்றும் பெருசாக இருக்க மாதிரி தெரியல.
இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோஸில் பார்த்ததோட இங்கெல்லாம் க்ரௌடு பெருசாக இருக்க மாதிரி தெரில. அவங்கள போய் சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்லாம். காஃபி ஒன்று குடித்தா அது நல்லாவே இல்லை. ஸோ அதனால் காஃபிக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏதாவது வடையை கிடச்சா சாப்பிட்டு அப்படியே அவங்கள கிளப்பி கூட்டிகிட்டு போகலாம். எல்லாம் இன்னைக்கு லேட் பண்ணாமல் பர்ஃபெக்டாக கிளம்பிட்டாங்க. First Sai Prasithya, then Saraswathi, Prarthana cutie.
கிளம்புனது ரோமா தான்.
ஆமாம் மம்மி எல்லாமே ட்ரெடிஷ்னல் லுக்கு, எல்லாமே வந்து பாவாடை சட்டை, சேலை, ஷர்ட், இதுதான் இன்னைக்கான காஸ்டியூம்ஸ். போகலாம், ஆட்டோ புக் பண்ணிட்டவா. டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காரு ஐயன். பேரு எல்லாம் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாப்பிட்லான்னு குழந்தைங்கள்லாம் வச்சு பசிக்கும், லேட் ஆயிடுச்சு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டே போகலான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எல்லாம் பூவை வாங்கி தலையில் வச்சு கொண்டு இருக்கிறார்கள். நேராக வந்து பார்த்தீங்கன்னா மணி ஐயர் ஹோட்டல் இங்கே ஒன்று இருக்குது. இந்த ஹோட்டல் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு, நல்லாயிருக்கும். அதனால் இங்கே சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலான்றது முடிவு பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வரப்போ எயிட் ஓ கிளாக் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசியாவில் இந்த தூக்கு சட்டியில் வந்து இந்த சட்னிலாம் வைப்பாங்க. இங்கே வந்து த்ரீ வெரைட்டி ஆஃப் சட்னி, தேங்காய் சட்னி, புதினா சட்னி, தக்காளி சட்னி, இட்லி பொடி, சாம்பார்லாம் நம்ம டேபிளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. என்னென்னலாம் ஆர்டர் பண்ணோம்னா இட்லி, பொங்கல், பூரி, அதுக்கப்புறம் ரோஸ்ட்டு பிரசித்தியாவுக்கு பிடிச்சது எல்லாமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. கடைசியாக ஒரு காஃபியை குடிச்சிட்டு நேராக நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
போலாமா?
டிஃபன் நல்லா இருந்துச்சா? Tiffin
Coffee super,
so tiffin super, coffee super. வெளியிலேருந்து அப்படியே கிளம்பி உள்ளே போயிட்டு இருக்கோம்.
super
கூட்டமாக இருக்கா? ஸ்லீப்பர்லாம் கழட்டி விட்டு போயிட்டு இருக்கோம்.
சூப்பரா இருக்கு கோயில்.
ஸ்பெஷல் டிக்கெட் நூறுரூவா டிக்கெட் வாங்கி போயிடுவோம். ஓகே,
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கோயில்.
ரொம்ப பிடிச்சிருக்கா? இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து ரூம் புக்கிங் கவுண்டர்ஸ்லாம் இருக்குது.
ஸ்ரீரங்கம் மட்டும் லைன்.
அதெல்லாம் இன்னும் ஓப்பன் ஆகலை.
ஸ்ரீரங்கம் மட்டும்
தர்ஷன் டிக்கெட் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பா, ஸ்ரீரங்கம் மட்டும் லைன் இருக்காது.
ஆமாம், லைன் இருக்கும்.
ஆ மம்மி இருக்காது.
டைம் கிடச்சா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நம்ம சாமி கும்பிடலாம். ஓகே, ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டே இவ்வளோ கூட்டம் இருக்குது பேசிட்டியா? செம்ம க்ரௌடு. இதில் போயிடலாமா பேசாமல்? இதில் போனால் அதெல்லாம் வருமா தெரில.
ஆ
எங்கள் அம்மா தான் எப்படி நடக்க போகிறாங்கன்னு தெரில, பாவம் கால் வலி.
ஓம் நம சிவாய.
போ போ போ, எவ்வளோ கூட்டம் இருக்கு பாரு. சூப்பராக லைனில் நின்றுருந்தோம். ஒரு மயிலை பார்த்தோம், அழகா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. சூப்பராக இருக்குல்ல? எப்படி இருக்கு? இங்கே பார்த்து சொல்லு. கியூட்டா இருக்கா? நீயும் கியூட்டா தான் இருக்க. ஓடிப்போ. தனியாவே நடந்து போறான் ரோமா, யாரு கையும் பிடிக்காம ரொம்ப குஷியா இருக்கா. யானையை குளிக்க வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இந்த யானை தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சம்பவம் பண்ணுச்சு.
அதுவா அது?
ஆமா.
ஐயோ,
சரசு எப்படி இருக்கு
என்ன எப்படி இருக்கு?
லைன்ல போறது? எப்படி இருக்குன்னு
என்ன லைன்ல போறது எப்படி இருக்கு?
எவ்வளவு நேரமா நின்றுட்டு இருக்கீங்க?
என்ன எவ்வளவு நேரமா நின்னுட்டு இருக்கியா?
அதை கரெக்டா சொல்லுங்க.
ஆனா கரெக்டா எதுக்கு சொல்லணும்?
ஆ எவ்வளோ எவ்வளோ நேரமாக லைனில் நிற்கிறீங்க?
ஒன்றரை மணி நேரமா நிக்கிறோம்.
கரெக்டாக சொல்லு.
ஆமா,
எத்தனை மணிக்கு?
ஒன்பதே கால்.
ஆமாம், நம்ம எட்டே முக்காலுக்கு தான் வந்தோம் போ.
அப்படியா?
ஆமாம், ஆஃப் அன் ஹவராக நிற்கிறோம். வழியில் இந்த மாதிரிலாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வித்துட்டு இருக்காங்க.
ஆனா ரொம்ப நேரமா நிக்கிற மாதிரி.
உங்களுக்கு அப்படி தெரியுது. பெஸ்ட்டாக சாமி கும்பிட்டியா?
சாமி கும்பிட்டாச்சு.
சூப்பராக சாமி கும்பிட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நின்று சாமி கும்பிட்டோம். வெளில வந்து எங்கள் அம்மாவை பேட்டரி காரில் ஏற்றி விட்டாங்க ஏறதுக்கு. இங்கே பாருங்க, ஜென்ரல் கியூவில் எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு. நல்ல வேளை நம்ம சீக்கிரம் வந்துட்டோம். லேட்டாக வந்தால் நல்ல கூட்டத்தில் மாட்டிருப்போம். எவ்வளோ க்ரௌடு நிற்கிது பாரு. ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கும். நான் உங்களை ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் சாமி கும்பிட வச்சு கூப்பிட்டு வந்துட்டேன்.
Two and half hours.
என்னோட plan one and half hours. N plan படி நீங்கள் கரெக்டாக வந்ததுனால உங்களை கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். ரோமா சாமி கும்பிட்டியா? ரோமாக்கு என்ன வேணும்?
நான் அப்பா கிட்ட கேட்டிருக்கேன், நெக்ஸ்ட் வந்து பழனி நடந்தே போலாம்னு சொல்லிட்டு அப்பா.
ஆமாம், நடைப்பயணத்தில் போகலான்னு வேண்டியிருக்கலாம். வேண்டல, ஆசைப்பட்றான். சரி, அதையும் நம்ம நிறைவேற்றிடுவோம். ஓகே, அதுக்கான டைம் வந்தால் கரெக்டாக நம்ம கிளம்பி போயிடலாம். ஓகேவா? ஹாப்பியா?
ஹாப்பி.
ம். அடுத்தது நம்ம எங்கே போகிறோம்?
அடுத்தது கடற்கரைக்கு போறோம்.
இங்கே பாரு அந்த கூட்டத்தை பற்றியா?
ஆ ஆமா, நல்ல வேளை இது நூறு ரூபா தரிசனம் நினைக்கிறேன்.
நூறுரூவா தரிசனம் இல்லை, ஜென்ரல் தரிசனம். நூறுரூவா தரிசனம் இதே கூட்டம் தான் இருக்கும் போல. ரோமாக்கு இந்த பபிள்ஸ் வேணும்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்து டார்ச்சர் பண்ணி வாங்கிருச்சு. இப்போ எங்கே வந்திருக்க? எங்கே வந்திருக்க?
கை பாருங்களேன்,
கடற்கரைக்கு வந்துட்டோம். திருச்செந்தூர் முருகனை கடல்
வேகம்
நான் பாக்குறேன்.
கரையோனே.
ஆயுசு தொண்ணூத்தி மூணு. கை ஓட்டணும். ஆனா ஊமை கல்ல காரியத்துல கெட்டிக்காரு. கடல் ஆழத்தை கண்டுபிடிச்சாலும் மனசை கண்டுபிடிக்க முடியாது.
ரோமா பாத்துக்கோங்க.
மூணு குணம் மூணு கெட்ட குணம் வந்தா உங்ககிட்ட நிற்க முடியாது. சாந்த குணம் வந்தா சத்தனமா பேசுங்க. வீட்டுக்குத்தான் கெட்ட பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அடுத்தவங்களுக்கு நல்ல மகன். உன்னை பெற்றவங்க தருமம் செஞ்சவங்க, அவங்க செஞ்ச தருமம் நிலைக்கும். புரியுதா? வீடு வாங்குவீங்க, பொண்ணு பொருளுக்கெல்லாம் யோகம் இருக்கு. மனைவி மகாலட்சுமி, மனைவிய கொண்டு யோகம் இருக்கு. மக்களால சந்தோஷம் இருக்கு. எந்த காரியத்தை நினைச்சாலும் வெற்றியாகும். ஆனா கூலி தொழில் செய்ய மாட்டாங்க. முதலாளியான மகன் தான். நாட்டுக்கும் நல்ல மகன், வீட்டுக்கும் நல்ல மகன். எதை எடுத்தாலும் சாதிச்சு வருவீங்க. தீராத நெஞ்சுக்கு தெய்வம் தான் சாட்சி. தெய்வம் வழிகாட்டும். உன் இடத்துல ஒரு பெண் தெய்வம் துணை இருக்கு. உங்க அப்பா வீட்டு தெய்வம் அது கைவிடாது. அதை கும்பிடுங்க, நல்லது நடக்கும், கெடுதலை வராது. நல்லா இருக்கு தங்கம். அறப்படிப்பு படிச்சாலும் அரசாங்க புள்ளன்னு வருவா. நான் சொல்றேன், நீங்க நினைக்காதீங்க. இதே கோயிலுக்கு கலெக்டரா கூட வருவா.
படிச்சிருவா, படிக்க மட்டும் வைங்க. அமெரிக்கா வரைக்கும் படிப்பா, வெளிநாடு வரைக்கும் போயிட்டு வருவா. ஆனா பெற்றவங்க பிறந்தவங்களுக்கு செல்ல பிள்ளை. பாட்டன் தாத்தா கடைசி மட்டும் கைவிட மாட்டா. முகராசி கைராசி உள்ளவா, காரியத்துல கெட்டிக்காரி. அவங்க அப்பா எங்க போனாலும் இவளால யோகம் இருக்கு, திசை இருக்கு, காசு பணத்தோட இருப்பாங்க. ஆனா அம்மா, உங்க அம்மா எதை எடுத்தாலும் சாதிக்கப்பட்ட அம்மா. அம்மாவை கொண்டு அனுசரையா வருவா. நாளுக்கு நாள் நல்லது இருக்கு, பிள்ளைக்கு கெடுதல் இல்லை. அழகா படிப்பா. இதே கோயிலுக்கு கலெக்டரா வருவாம்மா. நாரோட
இதெல்லாம் மூட நம்பிக்கை. இங்க பாரு,
என்ன இப்படி இருக்கு?
ஏன் நீ கொஞ்சம் உள்ள இறக்கி எழுத கூடாது?
அது ஃபர்ஸ்ட்
அப்னோ
என்னம்மா இப்படி இருக்கு உள்ளலாம்?
ஜாலியா இருக்கா பிரசி?
ஜாலி. இல்ல அவங்க டக்குன்னு காலை வெளில தூக்குவாங்க, படுத்துட்டு இப்படி தூக்குறாங்க பாருங்களேன்.
ஐயோ தண்ணி மேல ஏறிட்டு. என்ன பண்ற?
ரோமா வந்து மண்ணில் வீடு கட்டுது. அது மட்டும் இல்லாமல் கடற்கரை உள்வாங்கிருச்சு உள்வாங்கிருச்சுனாங்க. இப்போ இங்கே இருக்கும் ஆக்சுவலாக சீஷோரு இதுவரையும் வந்துருச்சு. நிறையா பேரான தைரியம் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது கடல் தாயை பார்த்தா. ஏன்னா எப்போ எந்த மூலையில் இருப்பாங்கன்னு தெரியாது. அதிகமாக அடித்தா கூட நம்மளுக்கு கொஞ்சம் பதட்டமாயிரும். இது மாதிரி மண்ணில் ஜாலியாக வீடு பிரசித்தியாக பேர் எழுதி விளையாண்டுட்டு இருக்கான். பிரசித்தியாக பயம்,
இவ அப்படியே நான் ரொம்ப தைரியசாலி மாதிரி பேசுடா, காலே நினைக்கலப்பா.
ஆனால் பயம் பயம்.
முருகான் பேர் எழுதி வச்சு பாக்குறா. ரோமா என்ன பண்ண போற?
அம்மா இங்க பாரு,
இங்க பாரு அம்மா பாரு வம்சம், என்ன பண்ற?
பாதி பேரை அழிச்சிருச்சு.
ஆ ரோமா என்ன பண்ண போற? என்ன விளையாடுற?
பாதி பேரை அழிச்சிருச்சுமா.
சரிடி. ஆ
மேலே போய் பார்க்கலாமா? போலாமா?
மணிகண்டன் அவருக்கு கடவுளாக வந்திருக்கிறாங்க. நல்லா இருக்கு. உங்களுடைய வாயை கொண்டு மட்டும் யாருக்குமே நல்லதையும் சொல்லக்கூடாது, கெட்டதையும் சொல்லக்கூடாது. எதை செய்யும் போதும் யாருக்கும் தடுதல் ஒன்று தரக்கூடாது.
இங்க வந்து இந்த மாதிரி பட்டை போட்டு விடுவாங்க.
அழகா இருக்கு.
ஏ ரொம்ப அழகா இருக்கு.
பார்த்து பார்த்து பின்னாடி இடிச்சிடாத.
ஆ எல்லாரும் போட்டுக்கிட்டாங்க.
செமையா இருக்கு. ஃபேமிலி கோல்ஸ் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு, கியூட்டா இருக்கு.
யாரும் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நானும் அம்மாவும் வந்து சாப்பிட எல்லாத்துக்கும் ஆர்டர் போட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாம மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ நம்ம மட்டும் தான்.
நல்லா வந்து கீ ரைஸு, அப்புறம் மஷ்ரூம் குழம்பு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் சில்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா நான், இதெல்லாம் வாங்கி வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருக்கோம்.
ம்
நானும் என் பொண்ணும்.
வெட்டு வெட்டு.
எல்லாம் தூங்குறாங்க.
வெட்டு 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 வெட்டு.
நானும் என் பொண்ணும் வெட்டிட்டு இருக்கிறோம். எல்லாரையும் எழுப்புன்னா எந்திரிக்க மாட்றாங்க. நம்மளுக்கு சோறு தானே முக்கியம். நல்லா சோறு பொல பொலன்னு இருக்குவா.
ஆமா வந்துட்டே.
எப்படி இதெல்லாம் கூட சாப்பிட்ருவாங்க, இதை சாப்பிட மாட்டேங்க. அதனால நாங்கள் மீல்ஸை சாப்பிட்றோம். என்ன பிரசி, இந்த ஃபுல் மீல்ஸை முடிச்சிடலாமா நம்ம?
யாஷ் பேபி. ஐயையோ, என் தொப்பை இப்பயே போட ஆரம்பிச்சிச்சு.
போதுமா உனக்கு?
வேணும் வேணும்.
சரஸ், எப்படி இருந்துச்சு திருச்செந்தூரோட பயணம்?
செமையா இருந்தது, நாள் போனதே தெரில.
ஆ, நாள் போனதே தெரில. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும். ஒரு ட்ராவல் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபேமிலியோட ஒரு கோயிலுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம். நான் திருச்செந்தூர்லாம் முன்னாடி ஈரோட்டில் இருக்கப்ப ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு டைம் வந்துக்கிட்டே இருப்பேன். லாங் கேப்புக்கு அப்புறம் நியர்லி ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் திருச்செந்தூர் வந்தது எனக்குமே வந்து பர்சனலாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரோமாக்கும் ஃபஸ்ட் டைமு, பிரசித்தியாக்கும் விவரம் தெரிஞ்சு ஃபஸ்ட் டைமு, அவங்களும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. திருச்செந்தூர் முருகன் அருளால் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until it's me Vijay.
Saraswati Vijay.
This is Prasithya Vijay.
சரி, வந்தது வந்துட்டோம். அப்படியே வந்து குலசை பக்கத்தில் வந்து முத்தாரம்மன் கோயில் இருக்கு, ரொம்ப ஃபேமஸ் தசராக்கு. ஒரு பத்து நாள் செம்ம வைபாக இருக்கும். ஆனால் அந்த டைம்ல நாங்கள் வந்ததில்லை. ஏதாச்சும் என் தம்பி இந்த பிளான் சொன்னால் பக்கத்தில் தானே குலசை இருக்கு, போய் சாமி கும்பிட்டுவாங்கன்னு. ஸோ குலசைக்கு கிளம்பிட்டு இருக்கோம் முத்தாரம்மனை பார்க்க. Take care, bye bye, love you all partners, bye.